அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளை, நம்பிக்கை கொண்டவர்களே, உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, நீங்கள் தீனுல் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். வலா தத்தபிஉ ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவனாவான் என்பதை அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனத்தை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, இஸ்லாத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு முஃமினும் உண்மையான முஃமினாக இருக்க வேண்டும். ஏன்னா பெயர் அளவில் முஸ்லிமாக அல்லாமல் இஸ்லாத்தின் கோட்பாடுகளை முழுமையாக பின்பற்றியவராக இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் உணர்த்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஆக சிலவங்க என்ன செய்வாங்க, இஸ்லாமியங்கிற பேர்ல இருப்பாங்க, ஆனா அவங்கள்ட்ட அந்த இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளோ அந்த இறை நம்பிக்கையோ அதனுடைய செயல்பாடுகளோ சரியில்லாத ஒரு நிலைமையில இருப்பாங்க. ஆனா அப்படியெல்லாம் இல்லாம இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் என்ன செய்யுங்க, முழுமையாக அந்த ஈமான்ல நீங்கள் நுழையக்கூடியவங்களாக இருங்க. இஸ்லாத்துல முழுமையாக நுழைந்து அதனுடைய கோட்பாடுகளை நீங்க பின்பற்றுங்க, ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்க பின்பற்றாதீங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். இஸ்லாத்தில் இணைந்த ஒரு நபித்தோழரின் ஈமானும் தியாகமும் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற பாக்கியங்களையும் சற்று நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தி, ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ஹுனைன் யுத்தத்தில் தோற்று ஓடக்கூடிய சில கோத்திரத்தார்கள் தாயிஃபில் என்ன செஞ்சாங்க, தஞ்சம் புகுந்தாங்க. அவர்களை முற்றுகையிட்டு வெற்றியோடு தாயிஃபிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி வந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அண்ணலாரை பின்தொடர்ந்து வந்த சகீஃப் கோத்திரத்தை சார்ந்த உருவத் இப்னு மஸ்ஊத் என்பவர் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து என்ன செஞ்சாங்க, கரம் பிடித்து இஸ்லாத்தை தழுவினார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாத்தின் அடிப்படைகளை அவர்களுக்கு நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு உர்வா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இவ்வாறு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், என் சமூக மக்களுக்கும் இந்த இஸ்லாத்தை எடுத்துரைக்க நான் விரும்புகின்றேன், அனுமதி தாருங்களேன் யா ரசூலல்லாஹ் என்று உர்வா ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சகீஃப் கோத்திரத்தாரின் மூர்க்கத்தனமான குணத்தை அறிந்து வைத்திருந்ததால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க, உருவாவே, அவர்கள் உன்னை கொன்று விடுவார்களோ என நான் அஞ்சுகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை, உங்களை கொன்று விடுவார்களோ என்று நான் அஞ்சுகின்றேன் உருவாவே, கொஞ்சம் காத்திருந்து அவர்களிடம் சொல்லலாமே என்பதாக உர்வத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல என்ன செய்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதற்கு உர்வா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நாயகமே, அவர்கள் என்னை கன்னிப்பெண்ணை விட அதிகம் நேசிக்கின்றார்கள். இப்போ உலகத்துல பார்த்தோம்னா ஒரு கன்னிப்பெண்ணை எல்லா மக்களுமே என்ன செய்வாங்க, நேசிப்பாங்க. அதை விட அதிகமாக அந்த மக்கள் என்னை நேசிக்கின்றார்கள். ஆதலால் அப்படியெல்லாம் அவங்க என்னிடத்துல நடந்து கொள்ள மாட்டார்கள், என்னை என்ன செய்ய மாட்டாங்க, கொன்று விட மாட்டாங்க, அப்படியெல்லாம் ஒரு தவறான செயலில் ஈடுபட மாட்டாங்க யார சொல்லலாம். ஆகவே நீங்க பயப்படாம என்ன செய்யுங்க, என்னை அனுப்பி வைங்க, நீங்க பயப்பட வேண்டாம் யார சொல்லலாம் என்று கூறியவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் என்ன செஞ்சாங்க, விடை பெற்று செல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. உண்மையில் அவர்களிடம் சகீஃப் கோத்திரத்தார்கள் அப்படித்தான் அதுவரை நடந்து கொண்டார்கள். ஆரம்பத்திலிருந்து அவர்கள் ஈமானை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக வரை ஒரு கன்னி பெண்ணை விரும்புவதை விட நேசிப்பதை விட இவர்கள் மேல் என்ன செஞ்சது, அதிகமான நேசம் இருந்தது அப்படிங்கிறத வரலாற்று குறிப்பில் பதிவு செய்கிறாங்க. ஆனால் அவர்களின் இந்த நல்ல எண்ணம் இப்போது தவறாகிவிட்டது. அவங்க எப்போ உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அப்போது என்ன செய்யப்பட்டது, அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் தவறாகிவிட்டது. இஸ்லாத்தின் பக்கம் அந்த மக்களை உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழைத்த பொழுது அவர்களின் குடும்பத்தினர்களும் நண்பர்களும் சினங்கொண்டு என்ன செஞ்சாங்க, சீறி எழக்கூடியவர்களாக, கண்மூடித்தனமாக தாக்கக்கூடியவர்களாக, கையில் கிடைத்த அனைத்து ஆயுதங்களையும் பிரயோகித்து அவர்களை நடைப்பிணமாக ஆக்கும் அளவிற்கு என்ன செஞ்சாங்க, அவர்களை பலவிதமாக துன்புறுத்தக்கூடியவர்களாக ஆகிட்டாங்க. இறுதியாக ஒரு அம்பு அவர்களின் உயிரை பதம் பார்த்து மரணத்தின் வாசல் வரை கொண்டு வந்து விட்டு விட்டது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். மரணத்தில் விளிம்பில் இருந்த உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து அந்த மக்கள் எல்லாம் சொன்னாங்க, இப்போது உம்முடைய மதம் எப்படி இருக்கிறது என்பதாக கிண்டலாக கேட்டாங்க. இவ்வளவு துன்புறுத்தப்பட்ட ஒரு நிலைமையில மரண தருவாயில் இருக்கக்கூடிய உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து அந்த கோத்திரத்தார்கள் என்ன செஞ்சாங்க, இப்போது உம்முடைய மதம் எப்படி இருக்குது என்பதாக கிண்டலாக கேட்டாங்க. அதற்கு உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ஈமானியத்தான அந்த வலிமையின் மூலமாக அவர்கள் சொன்ன வார்த்தையை பாருங்க. கண்ணியம் நிறைந்த என் இறைவன் அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான். கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான். இந்த தியாகத்தை நான் பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காகவே அவன் என்னை உங்களிடம் வரவைத்தான். இது எனக்கு அவன் வழங்கிய அருட்கொடையாகும் என்பதாக உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த இறுதி தருவாயில சொன்னாங்க. பின்பு இவ்வாறு அந்த மரண தருவாயில ஒரு விஷயத்தை சொன்னாங்க. நான் மரணம் அடைந்த பிறகு அல்லாஹ்வின் தூய மார்க்கத்திற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் போரில் கலந்து போர்க்களத்தில் வீர மரணம் அடைந்தார்களே, அவர்களோடு என்னை நல்லடக்கம் செய்யுங்கள் என்று கூறி வீர மரணம் அடைந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த செய்தி அல் இஸ்திஆப் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் இரண்டாம் பாகத்தில் 249வது பக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தூய இஸ்லாத்தை ஏற்ற சில நாட்களிலேயே ஷஹீதாகும் நற்பேற்றையும் பெற்றார்கள் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். ஒரு இஸ்லாமியனுடைய நிலைமை எப்படி இருக்கணும், வலிமையான அந்த ஈமானியத்தான தன்மை எப்படி இருக்கணும் என்பதற்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர்கள் உருவத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, ஒரு ஹதீஸை நாம் பார்க்கிறோம். முஸ்தத்ரக் அல் ஹாக்கிம் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். தமது சமூகத்தில் உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் அந்தஸ்து யாசின் சூராவில் சொல்லப்படும் சமூகத்தில் வாழ்ந்த வாலிபரின் அந்தஸ்தை போன்றதாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அந்தஸ்தை பற்றி என்ன செஞ்சிருக்கிறாங்க, இவ்வாறு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறாங்க. இந்த செய்தியும் முஸ்தத்ரக் அல் ஹாக்கிம் என்று சொல்லக்கூடிய நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, அது மட்டுமல்லாது ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் இவ்வாறு பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு கூறுவாங்களாம், எனக்கு நபிமார்கள் எல்லாம் காட்டப்பட்டாங்க. நான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் பார்த்தேன். அவங்க என்ன செய்யறாங்க, ஷனுஆவின் ஆண்களின் சாயல்ல இருந்தாங்க. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தேன். அவங்க இப்பொழுது ஷஹீதாக்கப்பட்ட உருவத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் சாயலில் இருந்தார்கள். நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தேன், அவர்கள் என் சாயலில் இருந்தார்கள். நான் அங்கே வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தேன். திஹியத்துல் கலபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் சாயலில் இருந்தார்கள் அப்படிங்கிறத இந்த ஹதீஸை ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்லியிருக்கிறாங்க. இவைகளெல்லாம் பின்னாளில் உருவத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழங்கப்பட்ட கௌரவமாகும் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பில் நாம பார்க்கிறோம். ஆக ஒரு நபியினுடைய சாயல் அளவிற்கு அல்லாஹு தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், அவங்கள கண்ணியப்படுத்தியிருக்கிறான். கொஞ்ச நாட்களிலேயே இஸ்லாத்தை ஏற்று அதற்காக வேண்டி தியாகம் செய்து அவர்களுடைய அந்த நிலைமைகள் எல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பின்னால் வரக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சு நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் காலம் கனிந்தது. உருவத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொன்ற பிறகு அவர்களின் கோத்திரத்தார்கள் மன நிம்மதியாக வாழ்ந்திட இயலவில்லை. ஏன்னா அவங்களுடைய உள்ளத்துல குற்ற உணர்ச்சி என்ன செஞ்சுச்சு, ரொம்பவும் பாதிக்கப்பட்ட நிலைமையில இருந்தாங்க. அவர்களின் அந்த செயல் குற்ற உணர்வை ஏற்படுத்தி ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு என்ன செஞ்சாங்க, ரமலான் மாதம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண ஒட்டுமொத்த சகீஃப் கோத்திரத்தாரும் மதினமா நகரம் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன் வந்து நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறி தூய இஸ்லாத்தில் இணைந்து கொண்டார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பில் நாம் பார்க்கிறோம். சில நாட்களை இஸ்லாத்தின் நிழலில் பயணித்து வீர மரணம் அடைந்த உருவத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மரணம் பல நூறு மனிதர்களுக்கு ஹிதாயத்து கிடைப்பதற்கு காரணமாக அமைய பெற்றவர்களாக, அதற்கு சொந்தக்காரர்களாக திகழ்ந்தார்கள் உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், இந்த உலகத்தில் வாழும் காலங்களில் இது போன்ற சாதனை படைத்த சான்றாளர்களாக ஒவ்வொரு மனிதனும் திகழ வேண்டும். ஏதோ வாழ்ந்தோம் மரணித்தோம் என்பதாக இல்லாமல், வாழ்ந்தோம், பல சாதனைகளை இந்த சமுதாயத்திற்கு சமர்ப்பித்தோம் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமையப்பெற வேண்டும். நம்மை கொண்டு சில நலவுகளோடு இந்த உலகத்தை விட்டும் பிரிய வேண்டும். அது காலாகாலத்திற்கும் நமக்கு அந்தஸ்தை உயர்த்தக்கூடியதாக அமையப்பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒவ்வொரு மனிதனுடைய செயல்பாடுகளும் இருக்க வேண்டும் என்பதை உருவத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா வாழ்க்கை வரலாறுகள் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய பாக்கியமிக்க ஈமானிய வலிமை பெற்ற நன்மக்களாக இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டி தியாகம் செய்யக்கூடிய தியாகிகளாக இந்த உலகத்திலே வாழ்ந்து நாளை மறுமையில் உயர் அந்தஸ்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.